ஓம் நம சிவாய. இன்று புரட்டாசி மாளய அமாவாசை. இந்த அமாவாசை நன்னாளில் இறைவனை தொழுது அனைவரும் இறைவன் அளித்த பாதையில் நடந்து இன்பமாயிருக்க வழி நடத்துவாய். எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் அருள வேண்டுகிறேன். மொழி மூன்று வகைதான். ஒன்று உடல் மொழி, இரண்டாவது மன மொழி, மூன்றாவது ஆன்ம மொழி. இது மூன்று மட்டும்தான் உண்மை, நிரந்தரம், இன்றும் என்றும் என்றென்றும் இறைவனால் வகுக்கப்பட்டவை. உடல் மொழி என்பது புறத்தால் தோன்றும் மாயையை உழன்று கொண்டு நம்மை நாமே உடலால் செய்யும் அனைத்துமே உடல் மொழி. மனமொழி நம் எண்ணத்தில் புறத்தில் இருந்து தேக்கி வைத்தும் அழுக்கை வெளியிடுவது மனமொழி. ஆன்ம மொழி பேசாது, செயல் மட்டும்தான் இருக்கும். அதுதான் இறைமொழி. இந்த மூன்றையும் நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த மும்மொழி கொள்கையில் நாம் வாழும் இந்த கலிகாலத்தில் நம்மை உணர்ந்து ஆன்ம ஒளியில் நாம் பேசும்போது அனைத்தும் இன்பமாய் இருந்துவிடும். உதாரணத்திற்கு ஒரு சிறு சம்பாஷணை. நேற்று மாலை ஒரு 4 மணி அளவில் பேருந்தில் பயணம் செய்யும்போது ஒரு மகளிர் அவர்களை இன்னொரு மகளிர் இடித்து விட்டதாக அவர்கள் உடல் மொழியில் பேசிய வார்த்தைகள் ஏராளம்.
அந்த இடித்து விட்டதாக கூறும் அந்த உடல் மொழியை பேசிய மகளிரிடமிருந்து வந்த வார்த்தைகள் அந்த இடித்த நபரையும் அவர்கள் உடல் மொழியால் அவர்கள் இடித்ததைப் போல ஏதோ ஒரு ஊனத்தை ஏற்படுத்திவிட்டார். அவர்களும் தன் உடல் மொழியால் அவர்களை சீண்டி பார்த்தார்கள். இருவரும் உடல் மொழியில் பேசிக்கொண்டிருந்தார்கள். பக்கத்தில் இருந்த ஒரு 40-50 மனிதர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. இது விலங்கினத்திற்கு சமமாக கருதப்படும். அவர்கள் பேசியதை மனமொழியில் அவரவர்கள் நினைத்தபடி இவர்கள் செய்தது சரி, அவர்கள் செய்தது சரி, இவள் செய்தது சரி, அவள் செய்தது என்று சரி சம்பாஷணைகள் ஓன்று கொண்டிருந்தது. இதை மற்ற பயணிகளும் கவனித்து அவர்கள் உடல் மொழியை மனமொழியால் அளவிட்டார்கள். ஆன்ம மொழியாகிய இறைமொழி அமைதியாகி அவ்விடத்தில் நடந்த சம்பாஷணைகளை பார்த்து ஆனந்தப்பட்டது. அந்த ஆனந்தமாகப்பட்டது மனித பிறவியில் வாழும் விலங்கினங்களாய் மனிதர்கள் வெட்கப்படுகிறது. நாம் படைத்த மனிதர், ஆறறிவு படைத்த மனிதர்கள் ஆறறிவும் தாழ்ந்து தன்னையும் தாழ்த்தி விலங்கினத்திற்கு ஒப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கலிகாலத்தில் எல்லாம் இறை செயல்தான் என்பதை உணர்ந்து ஆன்ம மொழி அமைதியாகி விடுகிறது. இதுதான் இறை செயல். எல்லாம் கடந்து போகும். ஓம் நம சிவாய.